ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஏகாதசி கிராமம் அப்படின்னு ஒரு பதிவு பார்க்க போறோம். எத்தனை எத்தனையோ ஊர்ல எவ்வளவோ கிராமங்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் வித்தியாசமான பல பெயர்கள் இருக்கு. ஆனா எல்லாத்த விட ஒரு திதியினுடைய பெயர்ல, அதாவது ஏகாதசின்ற ஒரு திதியினுடைய பெயர்ல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை பத்தி பல சிறப்பு வாய்ந்த தகவல்களை நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆச்சரியம் என்ன, அபூர்வம் என்ன, அதிசயம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அயோத்திக்கு நிகரான பஞ்சராம ஸ்தலங்கள்ல ஒரு ஸ்தலம் தான் இந்த வடுவூர் ஸ்தலம். இது வந்து திருவாரூர்ல, தஞ்சாவூர்ல இருந்து மன்னார்குடி போற சாலையில இருக்கக்கூடிய வடுவூர் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய திருக்கோயில். இந்த கோயில்ல ஹயக்ரீவர், ஆண்டாள், விஸ்வக்சேனர், ஆழ்வார்களுடைய தரிசனமும் நம்ம பெற முடியும். இந்த பஞ்சராமஸ்தலம்னு சொல்றோமே, என்னென்ன பஞ்சராமர்கள் அப்படின்னா முடிகொண்டான் ராமர், அதம்பார் கோதண்டராமர், பருத்தியூர் ராமர், தில்லை விளாகம் வீர கோதண்டராமர், வடுவூர் கோதண்டராமர். இந்த 5 ராமர் கோயிலும் பஞ்சராமஸ்தலங்கள் அயோத்திக்கு நிகரானது. அதுவும் இந்த வடுவூர் தலத்தை வந்து தக்ஷிண அயோத்தி அப்படிங்கிற சிறப்பை பெற்றது. மகாவிஷ்ணுடைய 7வது அவதாரமான ஸ்ரீராமரனுடைய அவதாரம், அதாவது ஸ்ரீராமனுடைய பெருமைகளை எடுத்துரைக்கக்கூடியதான் இந்த பஞ்சராமஸ்தலங்கள். இந்த பஞ்சராமஸ்தலங்களையும் ஒரே நாள்ல தரிசிச்சா ராமாயண காவியத்துல நடந்த எல்லா தலங்களுக்கும் நம்ம சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவருடைய வாக்கு. அதுவும் இந்த வடுவூர் கோதண்டராமர் கோயில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெற்றோர் சொல் கேட்கும் குழந்தைகள், நியாய சிந்தனை கொண்ட குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்க நேர்த்தி கடனா வந்து வேண்டுதல் நிறைவேறுனா ராமருக்கு திருமஞ்சனம் செய்யறாங்க. இந்த வடுவூர் கோதண்டராமரை பத்தின விளக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி முழுசா நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். ராமபிரான் தனக்குத்தானே சிலை வடித்து பிரதிஷ்டை செய்த இடம் அப்படிங்கிறது முதல் சிறப்பு. அது என்ன அப்படி ஒரு அற்புதம், தனக்குத்தானே சிலை வடிச்சது அப்படின்னா, ஒரு காலத்துல தஞ்சாவூரினுடைய அரசர் வித்வான்களுக்கு மானியமாக ஊரெல்லாம் வழங்கினாங்க. அதுல ஒரு ஊர் தான் வடுவூர். ஒரு ஏகாதசின்ற திதி அன்னைக்கு, அந்த தினத்தன்னைக்கு அந்த ஊர் மக்களுக்கு தானமாக அந்த கிராமம் அளிக்கப்பட்டதுனால அந்த ஊருக்கு, அந்த கிராமத்துக்கு ஏகாதசி கிராமம் அப்படின்னு பெயர் வந்தது. அந்த ஊர்ல ருக்மிணி சத்யபாமா சமேத கோபாலன் இருந்த இடத்துலதான் கோதண்டராமர் மூலவராக இருக்காரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இங்க எப்படி கோயில் வந்தது, ஒரு கிருஷ்ணர் கோயில்ல ராமர் எப்படி வந்து மூலவரா இருக்காரு அப்படிங்கிறது ஒரு கதை.
தந்தையோட வாக்குறுதியை காப்பாற்றணுங்கிறதுக்காக 14 ஆண்டுகள் வனவாசம் மேற்கொண்டவர் தான் நம்ம ராமபிரான். 14 ஆண்டுகள் வனவாசத்துக்கு பிறகு அவர் அயோத்தி நோக்கி பயணிக்க வேண்டிய கடமை இருந்தது. ராமபிரானுடைய இருந்து பழகுன ரிஷிகளுக்கெல்லாம் ராமனை விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை. எங்களோடயே நீங்க இங்கேயே தங்கிரணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இப்ப அந்த அன்புக்கும் கடமைக்கும் நடுவுல தர்ம சங்கடத்துல ஆழ்ந்த ராமர் எல்லாரையும் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாரு. ஆனா தான் உட்கார்ந்து சிந்திக்கிறாரு, என்ன பண்றது, நம்ம கடமை வந்து அயோத்தி போகணும், அன்பு கட்டளை வந்து இங்க தங்கணும், என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம ராமர் தன்னுடைய சொந்த சுந்தர வடிவை தன் கையாலேயே விக்கிரமாக வடிக்கிறாரு. அதை தன்னுடைய ஆசிரமத்தினுடைய வாசல்ல வைக்கிறாரு. உள்ளே சீதா பிராட்டியோட இருக்காரு. அப்ப மறுநாள் ரிஷிகளும் முனிவர்களும் அந்த பிரானையும், அந்த ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் வழக்கம் போல தரிசிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசிரமத்துக்கு வராங்க. வரும்போது ஆசிரமத்துடைய வாசல் இருக்கக்கூடிய அந்த ராமரினுடைய சுந்தர வடிவ சிலையை பார்த்து அப்படியே தங்களுடைய இதயங்களை எல்லாம் பறி கொடுத்து மயங்கி நின்னுடுறாங்க. அங்கேயே வாயிலே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நினைவு வந்து ராமரையும் சீத்தையும் உள்ள போய் தரிசிக்கணும்னு போறாங்க, ஆசி வாங்குறாங்க, இங்கேயே தங்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. அப்ப அந்த ரிஷிகளை எல்லாம் பார்த்து ராமர் கேட்கிறாரு, உங்களுக்கு நான் வேணுமா, இந்த சிலை உருவம் வேணுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏற்கனவே வாசல்ல அந்த சுந்தர வடிவான பிரான் பிராட்டிய சிலை வடிவுல பார்த்து மனம் மயங்கி இருந்த தவசீலர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த மனம் அதிலேயே லயிச்சு போனதுனால சிலைக்கு மாற்று எது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தங்களை மறந்து அந்த சிலை வேணும் அப்படின்னு கேட்டுடுறாங்க. புன்னகையோட ராமரும் அதுக்கு சம்மதிச்சிட்டாரு. அந்த சிலையை நான் இங்கேயே வச்சுட்டு போறேன், என்னுடைய கடமை நான் அயோத்திக்கு போறேன், உங்களுக்கு நீங்க கேட்ட மாதிரி இந்த சிலையை நான் இங்க வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கேயே அந்த சிலையை வச்சுட்டு புன்னகை பூத்த முகத்தோடு ராமரும் சீதா பிராட்டியும் லட்சுமணரோடு அயோத்தியை நோக்கி புறப்பட்டு பயணம் மேற்கொள்றாங்க. ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அந்த கானகத்துல, அந்த காட்டுல இந்த சிலையை கண்ட திருக்கண்ணபுரம் வாசிகள் ராமபிரானுடைய சிலையை தங்கள் ஊருக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து அதை ஆராதிச்சு வந்தாங்க. ஒரு கல்ப காலத்துல என்னாச்சுன்னா, திருக்கண்ணபுர வாசிகள் ராமபிரானுடைய சிலையோடு தாங்கள் செய்து வைத்திருந்த சீதை, லட்சுமணர், பரதன், அனுமன் இந்த சிலையெல்லாம் சேர்த்து திருத்துறைப்பூண்டியை அடுத்த தலைஞாயிறு அப்படிங்கிற கிராமத்துல ஒரு அரச மரத்துக்கு அடியில பாதுகாப்பாக புதைச்சு வச்சாங்க. கால வெள்ளத்துல எத்தனையோ ஆண்டுகள் கடந்து அது அப்படியே புதையுண்டு கடந்தது. அப்போது தஞ்சை சரபோஜி மன்னர் தான் ஆண்டு வந்தார். ஒரு நாள் மன்னருக்கு கனவு வந்தது. அந்த கனவுல ராமர் காட்சி அளிச்சாரு. தாம் தலைஞாயிறு அப்படிங்கிற இடத்துல குறிப்பிட்ட மரத்தடியில புதையுண்டு இருக்கேன், என்னை வெளியில எடுத்து பிரதிஷ்டை செய்து ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லி சரபோஜி மன்னருடைய கனவுல ராமரே வந்து சொல்றாரு. திடுக்கிட்டு எழுந்தாரு மன்னர். உடனே தன்னுடைய பரிவாரங்கள் படைசூழ தலைஞாயிறு அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. குறிப்பிட்ட இடம் சொல்லப்பட்ட இடத்துல சொல்லப்பட்ட மரத்துக்கடியில தோண்டின உடனே விக்கிரகங்கள்லாம் வெளியில எடுத்து அப்படியே அதை பார்த்து வியந்து போறாரு. பின்னர் அச்சிலைகளுடன் மன்னர் என்ன பண்றாரு, பரிவாரம் கிளம்புது. அவருடைய அந்த சிலையெல்லாம் எடுத்துக்கிட்டு மன்னருடைய பரிவாரங்கள் கிளம்புறதுக்கு ஆயத்தமாகும் பொழுது அந்த நள்ளிரவுல உள்ளூர் மக்கள்லாம் விழித்தெழுந்து சிலைகளை மன்னர் கொண்டு செல்லக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. எல்லாரையும் சமாதானம் செய்யறாரு. அப்புறம் பரதர் லட்சுமணர் சிலைகளை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ராமர், சீதை, அனுமன் அந்த சிலைகளை எடுத்துக்கிட்டு மன்னர் புறப்படுறாரு. தஞ்சை நோக்கி திரும்புறாரு. அப்ப நடுநிசி ஆயிடுச்சு. ரொம்ப இருட்டுல போக முடியாதுன்றதுனால நம்ம தங்கலான்னு தங்குறாரு. அந்த தங்குற இடம் எதுன்னா, ஓய்வெடுத்த இடம் எதுனா வடுவூர். அந்த இடத்துல விக்கிரகங்களோட தன்னோட பரிவாரங்கள்லாம் புடைசூழ அப்படியே மன்னர் சற்று தங்கி ஓய்வெடுக்கிறாரு. ஒற்றுமையும் பண்பாடும் மிக்க அந்த வடுவூர் பெருமக்கள் ஒரு சேர திரண்டு வராங்க. மேற்படி அர்ச்சா பிம்பங்கள் அந்த எடுத்துட்டு போற அந்த சிலைகள் மன்னர் எடுத்து செல்ல வேண்டாம் அப்படின்னு விண்ணப்பிக்கிறாங்க. வடுவூரிலேயே ஏற்கனவே இருந்த ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலன் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில பிரதான மூர்த்தியாக ராமரை பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு எல்லாரும் ஒரு சேர ஒற்றுமையா மன்றாடி கேட்டுக்கிறாங்க. முதல்ல மன்னர் மறுக்கிறாரு. ஆனா அத்தனை பேருடைய கோரிக்கையை மன்னரால மறுக்க முடியல. ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஆலயத்தினுடைய மொட்டை கோபுரத்துல ஏறி நின்று நாங்க குதிச்சிருவோம், உயிரை விட்டுருவோம், பிராண தியாகம் செஞ்சிருவோம் அப்படின்னு உறுதி பூண்ட உடனே மன்னர் அவர்களுடைய உறுதியான அந்த மனப்பான்மையை கண்டு, அவர்களுடைய ராம பக்தியை கண்டு மெச்சி வியந்து அந்த சிலையை வடுவூர்லேயே பிரதிஷ்டை செய்யறதுக்கு சம்மதிக்கிறாரு. அது முதல் வடுவூர் கோபாலன் கோயிலினுடைய பிரதான மூர்த்தியாக ராமர் எழுந்தருளி சேவை செய்துட்டு வராரு. மூலவர் சன்னதியில் இருக்கக்கூடிய உற்சவர் ராமர். அந்த ராமர் யாருன்னா ராமரே செய்து வைத்த அந்த ராமர் சிலை. அதுக்கப்புறம் பிற்கு வரக்கூடிய காலகட்டத்துல லட்சுமணனுடைய சிலையை மக்கள்லாம் சேர்ந்து செய்யறாங்க. அந்த லட்சுமணன் சிலையை செஞ்சு முடிச்சோடனே பார்த்தா அது பெண் வடிவா இருக்கு. அழகிய சுந்தரி அம்மன் அப்படின்ற பெயர்ல பிரதிஷ்டை செய்து தனி ஆலயம் அமைக்கப்படுது அந்த பெண் வடிவா இருக்கக்கூடிய சிலைக்கு. ஜெகன்மோகனராக மூலவர் கோதண்டராமர், சீதா பிராட்டி, லட்சுமணர், அனுமன் சமேதரா திருக்கல்யாண கோலத்துல கருவறையில காட்சி தராரு. நாச்சியாரான சீதா பிராட்டிக்கு தனி சந்நிதி இங்க கிடையாது. இந்த தலத்தினுடைய ஆதி பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலன். மகா மண்டபத்தினுடைய வலப்புறம், அதாவது வடக்கு புறத்துல திருப்பள்ளி அறையில தினசரி பூஜை அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தல விருட்சம் மகிழ மரம். ஆலயத்தினுடைய தெற்கு பிரகாரத்துல வில்வ மரம் ஒண்ணு இருக்கு. திருக்குடந்தை பெருமாள் ஆராவமுதன் எழுந்தருளி இரு தினங்கள் இருந்து பெருமாள் சடாரி பிரதிஷ்டை செய்து உகந்தருளிய தலம் அப்படின்னா அது இந்த தலம் தான். ஸ்ரீமத் அகோபில மடம் 43வது பட்டம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் இந்த தலத்துல எழுந்தருளி கற்பார் ராமபிரானை அல்லால் எனும் திருவாய்மொழி 7-5ல 1வது பாசுரத்தையும், மண்ணு புகழ் கௌசலை தன் எனும் குலசேகர ஆழ்வாரினுடைய திருமொழி 8ல 1வது பாசுரத்தையும் நமக்கு சமர்ப்பிச்சிருக்காரு.
ஆச்சாரியர்களால போற்றப்பட்ட பிரார்த்தனை தலமான வடுவூர் கோதண்டராமரை நாமும் வணங்கி வளம் பெறுவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ சீதாராமனுக்கு ஜெய். ஸ்ரீ கோதண்டராமருக்கு ஜெய்.